தென்னிந்தியாவில் சைவம் வைணவம் போல குமாரகம் அப்படிங்கிற முருகர் வழிபாடு சங்க காலங்கள் தொட்டு மேற்கொண்டு வரப்பட்டு பல இலக்கியங்கள் மூலமாக பார்க்குறோம். பிற்காலங்களில் இவர் சித்தர்களுக்கான தெய்வம், வாழ்வியலுக்கான தெய்வம் அல்ல அப்படின்னு ஒதுக்கி வைக்கப்பட்டு பல நூற்றாண்டுகள் இந்த வழிபாடு சிலரால் மட்டுமே வழிபாடு செய்யப்பட்டது. முருகர் ஞானத்தை கொடுக்கும் தெய்வம் அப்படிங்கிறதால சித்தர்களால் மட்டுமே வழிபாடு செய்யப்பட்டது. பதினெட்டு சித்தர்களில் கோரக்கர், போகர், பாம்பாட்டி சித்தர் இவர்கள் சிவலிங்க வழிபாடு செய்தாலும் இவர்களோட இஷ்ட தெய்வம் முருகப்பெருமானாவே இருந்திருக்காரு. அதன் பிறகு வந்த இலக்கியங்கள் அனைத்தும் சைவத்தை சார்ந்தும் வைணவத்தை சார்ந்துமே உருவாக்கப்பட்டது. முருகர் வழிபாட்டை பற்றி அப்பப்போ சில இலக்கியங்கள் வந்தாலும் இவர் அனைவருக்குமான தெய்வம், அனைத்துக்குமான தெய்வம்னு நமக்கெல்லாம் வழிகாட்டியது அருணகிரிநாதர் தான். முருகப்பெருமானை பற்றி பத்துக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியவர் இவர் மட்டுமே. அதில் குறிப்பிட்டு சொல்வதுன்னா திருப்புகழ். திருப்புகழுக்கு இருக்கும் சிறப்பு இது வெறும் வழிபாட்டை மட்டும் சொல்லாமல், முருகனோட சிறப்புகளை மட்டும் சொல்லாமல் தேவாரம் போல கஷேத்திர கோவையாகவே அமைத்திருப்பது தான். எப்படி தேவார ஆசிரியர்கள் ஒவ்வொரு கோயிலுக்கும் நேரடியாக சென்று அங்குள்ள சிவபெருமானை பற்றி தேவாரம் இயற்றினார்களோ அதே போல் இவரும் ஒவ்வொரு கோயில்களுக்கும் நேரடியாக சென்று அங்குள்ள முருகப்பெருமானின் சிறப்புகளை பற்றி திருப்புகழில் பாடியிருக்காரு. என்னுடைய Thedikandukonden தொகுப்பில் தேவார பாடல் பெற்ற கோயில்களோட சிறப்புகளை அந்த கோயிலுக்கே நேரடியாக சென்று பதிவிடுவது போல இனி வரும் பதிவுகளில் திருப்புகழில் பாடல் பெற்ற கோயில்களின் அங்குள்ள முருகப்பெருமானின் சிறப்புகளையும் நேரடியாக சென்று பதிவிடுவதாக இருக்கேன். பழமையான கோயில்கள் மற்றும் தேவார பாடல் பெற்ற கோயில்கள் பதிவுகள் உங்கள் யாத்திரைக்கு சிறு பயனுள்ளதாக இருப்பது போல இந்த யாத்திரை பதிவுகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு தேவார பாடல் பெற்ற கோயில்களை நேரடியாக சென்று தரிசிக்க விருப்பம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மாதா மாதம் குழுவாக யாத்திரைக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கோம். உணவு மற்றும் தங்கும் வசதியோட கோயில்களின் புராண வரலாற்றை விளக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறோம். யாத்திரையில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள்.